புதுசாக நிறைய பேர் உள்ளே போயிருக்காங்கல்ல. ஆமாம், இவங்க எல்லாரையும் பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா, இவங்க எல்லாரும் முத முதல்ல இந்த ஷோக்கு வரும்போது நான் இந்த சிவப்பு பார்டரில் நிற்க, இவங்க இந்த மஞ்சள் பார்டரில் நிற்க, எல்லாம் என்ன பண்ண போறீங்கன்னா எல்லாம் ஒரு ஆர்வமாக சொல்லிட்டு போனாங்க. ஒரு ஆர்வம் இருந்தது, இல்லை நான் இந்த உலகத்துக்கு நான் யாருன்னு காட்ட போகிறேன் தெரியுமா அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய ஆர்வத்தில் உள்ளே போனாங்க. அப்போ சில பேர் அங்கே இருக்க முடியல, வெளியே போயிட்டாங்க, ஆட்டத்தை விட்டு வெளியே போயிட்டாங்க. ஆனால் திரும்பி வந்தபோது இவங்ககிட்டலாம் ஒரு ஃபோர்ஸ் இருக்குது பாருங்க. ஏ இது ஏன்பா முன்னாடியே காட்டல நீங்கள், இந்த உங்ககிட்ட ஏன் இவ்வளோ தைரியம் இருக்கா?
அதானே உள்ள இருக்கும்போது கிளிங்கடானா வெளியே போயிட்டு வந்து கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க. உள்ள இருக்கும்போது நல்லா பண்ணீங்கன்னு பார்த்தா மிச்சத்தை திருக்கிட்டு இருக்காங்க. இவங்களை வச்சுக்கிட்டு என்ன பண்றது?
நீங்கள் நம்ம வார வாரம் வந்து சுகர் கோட் பண்ணாதீங்க, ஓப்பனாக பேசுங்க, சத்தமாக பேசுங்க, கருத்தை வைங்க அப்படின்னு நாம் பல சொன்னாலும் கேட்கவே இல்லை. ஆனால் வெளியே போயிட்டு இவங்க இவங்க வந்து அவங்க ஆடின ஆட்டத்தை பார்க்குறாங்களா இல்லை ரிவ்யூவர்ஸ் போட்ட மீம்ஸை பார்த்தாங்களான்னு தெரியல, அப்படியே டீகோட் பண்ணுறாங்க. ஒரு எக்ஸ்பிரஷனுக்கு பின்னாடி என்ன இருக்குது, அந்த ஸ்மைலுக்கு பின்னாடி ஏ என்னப்பா இவ்வளோ திறமை இருக்காப்பா உங்களுக்குலாம், ஒரு ஒரு சிரிப்பு வச்சு ஒரு அரை பக்கத்துக்கு எழுத முடியுதா உங்களால், டைலாகு டிஸ்கஸ் பண்ண முடியுதா, அது ஒரு சீனாக மாற்ற முடியுதா? நானே அந்த திறமைகளை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டேன்.
அது வேற யாரும் இல்ல, நம்ம சைய கடைக்காரி Viyana வை வெளியே போய் வீடியோ எபிசோட ஃபுல்லா பாருடினா ஃபுல்லா பார்க்காம ஷார்ட்ஸ் வீடியோ மட்டும் பார்த்துட்டு வந்து கெண்டு கூவி.
ஓகே, நம்ம அதெல்லாம் இப்போ என்னன்னு கேட்போம். முதல்ல வந்து அதுக்கு முன்னாடி வெள்ளிக்கிழமை நடந்ததை பார்த்துட்டு வந்துடுவோமா? எஸ், ஃபைனலிஸ்ட்லாம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க. எனக்கு இந்த வெளியேருந்து வந்தவங்க கிட்ட அவங்களுக்கான வரவேற்பு எப்படி இருந்தது? என்ன சபரி சாமியார் மாதிரி சிரிக்கிறீங்க என்ன?
ஆனா அப்பெல்லாம் இல்லைண்ணே. இவங்க சார் சொன்னார், Bigg Boss சொன்னார், ஒரு பதி பன்னெண்டு நாள் இது உங்களுக்கு என்ன கடைசி இருக்க பதிமூணு நாள் எல்லாரும் இந்த இது உங்க வாழ்க்கையில வந்து சந்தோஷமா நினைவுகள்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்ததுக்கப்புறம் ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
ஐயோ பாவம், மனுஷன் ரொம்ப நொந்துட்டாரு போல இருக்கு. அப்புறம் இந்த வந்தவங்க எவனாச்சும் ஒருத்தனாச்சும் பாராட்டி இருக்கணும். வரவெல்லாம் கல்வி எறி ஊத்துனா என்ன ஒண்ணும் ஐயோ பாவம்.
இருங்க, எல்லாரையும் அரக்கம் தின்னுக்கிட்டே இருக்கணும்.
சார்
இல்லை மற்றவங்களுக்கு வாய்ப்பு கொடுப்போம்.
சார்
என்ன நீங்க எங்க போனாலும் இவர் யாரை பார்க்க போனாலும் அந்த நடிகர்கள் ஓடி வந்து இவர்கிட்ட போட்டோ எடுத்துக்கிறாங்க.
சார்
அதை இவர் நீங்க அதை ஒரு இன்டர்வியூல சொல்லல, சொன்னீங்களா இல்லையா?
இல்ல சார்.
ஆமாண்ணா. ஐயோ
ஐயோ
ஐயோ எவ்வளோ பெரிய பொய் போடுகிறார் பாருங்களேன் இந்த ஆளு. ஏங்க நாங்க போனேன் அவரே என்னை கூப்பிட்டு எடுத்துக்கிட்டாரு நீங்க சொல்லல?
சார், என்னை கூப்பிட்டா இருந்தா சார் சொன்னேன், எடுத்துக்கிட்டாருலாம் சொல்லல சார்.
அவரே கூப்பிட்டு என் கூட போட்டோ எடுத்துக்கிட்டாருன்னு சொல்லல?
இல்ல சார். அட பாவீங்களா.
அப்ப ஐயோ அப்படியா, நான் பார்த்தனே.
இல்ல சார். சார் மக்கள் ஆளாளுக்கு என்ன கெட்ட பேர் உண்டாகும். ஒரு சில பேர் இப்படி எடுத்து
ஆனா நீங்களும் சொல்லி உங்களை மக்களாக்கி.
இல்லைங்க, உங்க உங்களுக்கு கெட்ட பேரை வேற யாரும் ஏற்படுத்தவே முடியாது, அது மட்டும் புரிஞ்சுக்கோங்க.
ஏன்டா
உட்காருங்க.
பத்து நாளா எல்லா சேனலுக்கும் போய் சிம்புவே வந்து கிட்ட போட்டோ எடுத்தாருன்னு சொல்லி அடிச்சு விட்டு இங்க அதுக்கு என்னமா கொடுக்குது பாரு பர்ஃபார்மன்ஸ்.
சார் ஒரு நெகட்டிவிட்டி பெருசாக உடஞ்சிருக்கு சார். நான் Bigg Boss வர்றதுக்கு முன்னாடி வேணும்னு பேசுகிறாரு, திமிருக்கு பேசுகிறாரு, இந்த மாதிரிலாம் ஒரு டாக் இருந்துச்சு சார். இப்போ எல்லாரும் இல்லை, இவர் வந்து நல்லா இன்னசென்ட்டு, ரொம்ப சூப்பராக இருந்துச்சுனாங்க சார். மூவி வைஸ் பார்த்தீங்கன்னா மூணு தமிழ் படம் மெயின் ஹீரோவோட ட்ராவல் ஆகிற மாதிரி சார், நான் நினச்ச மாதிரி.
பெரிய பெரிய ப்ரொடக்ஷனில் சார். பிப்ரவரியிலேருந்து ஷூட்டிங் ஸ்டார்ட் சார். ஸோ அதில் வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு சார்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
சார் பொதுமக்கள்கிட்ட சொல்லவே இல்லை, ஒவ்வொரு பிக் பாஸில் ஒன்று ஃபேமஸ் ஆகும் சார். நம்ம பிக் பாஸில் அந்த நட்டிப்பு அரக்கன் அப்படின்றது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க முடிய என்னை பார்த்தா அப்போ திவாகரன்றதே மறந்துட்டாங்க சார். Bigg Boss நடிப்பா இருக்கான், Bigg Boss நடிப்பா இருக்கான்னு சொன்னாங்க சார். வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிக் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க முடியும் சார். நான் திட்டு வாங்கினது கூட ரசிச்சிருக்காங்க சார். வீக்கெண்ட் எபிசோடில் வந்து சார் உங்களை திட்டுறதுலாம் எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதில் நீங்கள் இந்த கையை வச்சுக்கிட்டு இப்படி இப்போ சார்னு எந்திரிப்பேன்ல சார், அதெல்லாம் நிறைய பேருக்கு ரசிச்சிருக்காங்க சார். எங்கள் பிசியோதெரபிஸ்டே சொன்னார் சார், வீக்கெண்ட் எபிசோட் ஆனாலே நீ எப்படா சார்ட்ட திட்டுவாங்கன்னு. என்ன சார்னு கேட்டேன். இல்லைடா அது க்யூட்டாக இருந்துச்சு, க்யூட்டாக இருந்துச்சுன்னாங்க சார்.
ஐயோ, இது என்ன ஜந்துனே தெரியலையே, வர வர உன்னை கழுவி விட்டுருக்காண்டா, அதை கொண்டு நீங்க பெருமையா பேசிக்கிட்டு இருக்க.
Viyana
நான் ஆக்சுவலாக போகும்போது ரொம்ப ஒரு மாதிரி தான் வீட் இங்கேருந்து லைக் போமாக வெளியில் போயிட்டேன். அங்கே போயிட்டு நான் கொஞ்சம் விஷயம்லாம் கேட்டு நான் ஒரு மாதிரி ஆயிட்டேன். என் வீட்லேயும் கொஞ்சம் இப்படி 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 தான் ரிசீவ் பண்ணாங்க. பட் ஓரளவுக்கு எங்கள் அம்மா ஸ்ட்ராங்காக நின்னாங்க. Okay, this is a show, நீ வ போனேன் வந்து யார் என்ன சொன்னாலும் ரிலேட்டிவ்ஸ் அப்படி இப்படி சொன்னாலும் என்னை எந்த இடத்துல விட்டு கொடுக்கல. ஒரு ஆட்டோவில் போனேன். அந்த ஆட்டோக்காரனா என் ஐஸ் வச்சு கண்டுபிடிச்சிட்டாரு நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு. She was like she was telling how I played from N first வீக்லேருந்து நான் எப்படி விளையாண்டேன், என்னோடய கெஸ்டர்ஸு, உங்ககிட்ட நான் பேசும்போது, அப்புறம் நான் என்ன பண்ணேன், எங்கே நான் லூஸ் பண்ணேன், அது வரைக்கும் she is telling. நான் இன்னும் மற்ற விஷயத்துக்குள்ளெல்லாம் நான் இன்னும் ரொம்ப போய் இறங்கி கரியர் இதில் நான் பார்க்கல. Because what நான் இன்னும் what I went through I didn't came out of it. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஜஸ்ட் வந்துட்டுருக்கேன்.
Viyana பேசுறத பார்த்தா வீட்லயும் சரி வெளியிலயும் சரி வலுவா அடி உண்டு போல இருக்கே.
Hello check.
Check check
இன்னும் நாற்பத் நாற்பத்தஞ்சு நாள் ஆகும் செக்கு வரத்துக்கு. நாற்பத்தஞ்சு நாள் ஆகும்ண்ணா.
செக் வருதுக்கா?
ஆமாண்ணா,
ஓகே, செக்கு வர்றது நாற்பத்தஞ்சு நாள் ஆகட்டும். ஆனால் இவ்வளோ பேரோட அன்பு உடனே வந்தது.
கண்டிப்பாண்ணா, கண்டிப்பாக.
எப்படி இருந்தது வெளியே வந்தது?
இல்லை, என் ஒய்ஃப் எதுவுமே காட்ட மாட்டாங்க. நான் காட்டினா நான் இதுவாகிட போகிறேன் அப்படின்ட்டு இந்த விஷயத்தை மட்டும் சொன்னாங்க. மக்களுடைய சப்போர்ட் ஒன்றுக்கு ரொம்ப அதிகமாக இருந்தது.
ம்,
இந்த மாதிரி இது கடவுளுடைய கிருபை, மக்களுடைய ஒரு ஆசீர்வாதம் எல்லாமே எனக்காக ரொம்ப சப்போர்ட் பண்ணீங்க. உங்கள் இது உங்கள் காலாக நினச்சி எல்லா மக்களுக்கும் வந்து இது உங்கள் காலாக நினச்சி நான் குட்டு கும்பிட்டு இதுக்கு மேலே என்ன எனக்கு சொல்ல வேறு வார வேறு வார்த்தை வரலண்ணே. எனக்காக அழுத மக்கள், குழந்தைகள்லேருந்து பெரியவங்கள்லேருந்து வயசானவங்கலேருந்து எல்லாமே அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க. ஆனால் நான் பேசணும்னா கொஞ்சம் பேசலாண்ணே.
நீங்கள் தாராளம் பேசுங்க.
ஒன்றும் இல்லை, இப்போது செம்ம பசியில் இருக்கும். செம்ம பசியில் இருக்கும்போது நம்ம பிரியாணிக்காக வெயிட் பண்ணுவோமா? அந்த டைமில் கஞ்சோ கூழோ எது இருந்தாலும் குடிச்சு நம்ம வயிறு வைப்போம்ல. அந்த மாதிரி அந்த பதினெட்டு லட்சம் வந்து என் குடும்பத்துக்கு, நான் பட்ட கஷ்டத்துக்கு எனக்கு ரொம்ப தேவையான ஒரு காசாக இருந்தது.
எனக்கு ரொம்ப முக்கியமான தேவையான காசாக இருந்தது. நான் ஒரு ரூபாய் இல்லாத உள்ளே வந்தேன். அந்த பதினெட்டு லட்சத்தை பார்க்கும்போது இது எனக்கு கோடி கணக்கு போல இருந்தது. அதனால நான் எடுத்துட்டேன். நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன்ட்டு எனக்கு தான் தெரியும்.
ஐயா வினோத், உன்னோட கஷ்டம் நல்லா புரியுது. இருந்தாலும் கொஞ்சம் பொறுத்துருமினா அந்த ஐம்பது லட்சமும் உனக்கு எடுத்திருக்கியா முழுசா கப்போட. ஐயா இப்படி பண்ண? உள்ள வந்த எல்லாருமே சொன்னாங்கடா, நீதான் கப்படிப்ப கப்படிப்ப, நம்ம எவ்வளவுதான்டா மறைமுகமா அப்படின்னு சொல்றது, இப்படி பண்ணிட்டியேப்பா.
சாண்ட்ராவுக்கும் ரம்யாவுக்கும் ஒரு பிரச்சனை இருந்துச்சு.
ம்.
அவர்கள் என்ன சம்பவம் அப்படின்னு அதை பேசி கிளாரிஃபை பண்ணிக்கிட்டாங்க.
ம்.
எனக்கு இன்னும் புரியவே இல்லை. நான் முதல்ல இதை கிளாரிஃபை பண்ணிக்கிறேன். யாரும் யார் மேலேயும் எந்த விமர்சனம் வேணால் வைக்கலாம், அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது.
ம்.
எந்த இடத்துல இருந்து நீங்கள் வக்ரம் Vikram அப்படின்னு சொல்கிறதாக இருக்கட்டும், ஏன்னா நம்ம அந்த ஸ்டேட்மெண்ட்டே ஒருத்தர் மேலே வைக்கக்கூடாதுன்னு சொல்லி ஷோவில் அட்ரஸ் பண்ணதுக்கு அப்புறம் கூட உங்களுக்கு அதை கேரி பண்ணி வச்சு அது மூஞ்சுக்கு நேராக சொல்லணும்னு தோன்ற அளவுக்குன்னா உங்களை ஏதோ பெருசாக பாதிச்சிருக்கு, உங்களை ஏதோ பெருசாக பாதிச்சிருக்கு.
ம். ம்.
ஓகே, அதனால உங்களை பாதித்த சம்பவம் எது, எதனால உங்களுக்கு இவ்வளவு கோபம், அது தெரிஞ்சுக்கிறது தான்.
வியானாவுக்கு பாதிப்பா? அப்படி ஒண்ணு நாங்க பார்க்கவே இல்லையே. இவளுக்கு என்ன பாதிப்பு வந்துச்சுன்னு ஒண்ணுமே தெரியல. இவளா சம்பந்தமே இல்லாம கத்திக்கிட்டு இருக்கா, இவளா பேசுறாளா, இல்ல வெளியில இருந்து யாரும் சொல்லி வந்து இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்காளா, ஒரு அளவும் புரியல.
ம். எனக்கு வந்து லைக் நான் ரொம்ப க்ளோஸ்டாக அந்த வீட்டில் இருந்தது ரெண்டே பேர் தான். நான் ரொம்ப என்னுடைய லைக் கோராக நான் ஷேர் பண்ணுறது ஒன்று Vikram, ஒன்று சுபிக்ஷா, இவங்க ரெண்டு பேர்கிட்ட தான். ஸோ நான் இவங்களை நாமினேட்டும் பண்ணதில்லை, இவங்களை எதுவுமே இவங்க நான் நாமினேட் பண்ணாலும் எனக்கு ஓகே, எனக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் நான் ரியலைஸ் பண்ண வீக் என்னென்னா, அந்த ஒரு பக்கெட் இஷ்யூ வந்ததில்ல, அந்த வீக்கோடைய முன்னாடி சண்டே Saturday Episode முடிஞ்சு மண்டே எபிசோட் நாமினேஷனில் நான் அவரை நாமினேட் பண்ணேன். ஈவன் அதை நான் அவர்கிட்டே வந்து சொல்லிட்டேன். அந்த வீக் ஃபுல் அந்த அந்த முன்னாடி வீக்லேருந்து தான் எனக்கு ஃபீல் ஆகுது, he's playing a mind game விளாடுறாரு, he's being close with people, not only with Viyana. Yeah எல்லாருக்கிட்டையுமே ரொம்ப க்ளோஸாக இருந்து அவருடைய ஒரு கேமை வந்து சேஃப் ஜோனில் கொண்டு போகிறாரு. சார் நான் சொல்லட்டுமா?
இப்போ அவங்களுக்கு சொல்லுங்க, எனக்கு அவங்க புரிய வைக்கிட்டேன், ஏன்னா எனக்கு புரியல. சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க அந்த விஷயத்த.
ஐயோ ஜி, உங்களுக்கு மட்டும் இல்ல எங்களுக்குமே சுத்தமா புரியல. இருபது நிமிஷம் பேசிருக்கா, என்ன பேச வரான்னு சுத்தமா எங்களுக்கே புரியல.
நீங்க சொல்றது என்னவாக இருக்குன்னா, ஒரு வேலையை Vikram பண்ணாருன்னா Vikram மன்னிப்பு கேட்டு அதை நழுவி விட்டுறாப்புல, வேற யாராவது பண்ணா அப்படி நடந்திருக்காது, வேற யாராவது பண்ணா அப்படி நடக்காது. அது எதை வச்சு நீங்க சொல்றீங்கன்னு கேட்கறேன். அவர் மன்னிப்பு கேட்டிருக்க கூடாதுன்னு சொல்லுவார், எதை வச்சு மீன்? அப்ப மன்னிப்பு கேட்டிருக்க கூடாதா?
மன்னிப்பு கேட்டிருக்க கூடாது அப்படி இல்லை சார். எல்லாத்துக்கும் சாரி சாரி சொன்னால் முடிஞ்சிடாது இல்லை சார். எல்லாத்துக்கும் அப்போ என்ன வேணால் பண்ணி சாரி கேட்கலாமா?
இல்லம்மா இல்லம்மா
அடியே Viyana, நீ இப்ப சொன்ன டைலாக்க கொஞ்சம் கூட மாற்றமே இல்லாம இதுக்கு முன்னாடி ஒரு ஆள் சொல்லியிருக்கு. எஃப்ஜே, எனக்கு நம்ம உங்க ரெண்டு பேருமே கொஞ்சம் டவுட்டா இருக்கு. திருப்பி ஒன்னா இருக்கீங்களா?
இல்லம்மா, அம்மா Viyana பார்த்தாமா தானே எல்லாரும் பார்த்துருக்காங்க, எல்லாரும் அந்த பிரச்சனையை அட்ரஸ் பண்ணிருக்காங்க, எல்லாரும் பேசிருக்கீங்க, பேசிருக்கீங்களா இல்லையா? நீங்க யாருமே Vikram மேல குற்றச்சாட்டு வைக்கலையா? ஏன் நீங்க Vikram தவிர எல்லாரும் சொல்லுங்க, வேற யாரும் குற்றச்சாட்டு வைக்கலையா?
வச்சிருக்கோம் சார்.
மத்தவங்க மேல வைக்கிற மாதிரி Vikram ஏதாவது ஸ்பெஷல் அந்த வீட்டுல?
இல்லைங்க.
என்ன ஸ்பெஷல் ஆயிடுச்சு Vikram உக்கு அப்படி? இது வரைக்கும் அப்ப நான் Vikram ஏதாவது ஸ்பெஷலாக ட்ரீட் பண்றேனா யாரையாவது?
இல்லை சார்.
நீங்க கேட்குற நீங்க கேட்குறீங்க இப்படி பண்றீங்க அப்படின்னா Vikram நான் இது வரைக்கும் அப்படின்னா கேட்காம இருக்கேனா? இல்லை Vikram ஏதாவது செல்லம் ஸ்பெஷலாக செல்லம் கொடுத்து வளர்க்குறமா இப்படி? என்ன காரணம் Vikram உக்கு நான் அப்படி இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன எனக்கு?
எல்லாரும் யாருக்கு நடந்தாலும் கண்டிப்பா கேட்டு கேட்டு.
யா யாருக்கு நடந்தாலும் அவ்வளோதானே அது.
இந்த எஃப்ஜே பயலுக்கு Vikram மேல செம்ம காண்டில் போனாப்புல. எனக்கு என்னமோ எஃப்ஜேயோட வாய்ஸா வந்து ஒழிக்கிறாங்கன்னு ஒரு சந்தேகம். உங்களுக்கு யாருக்கும் அந்த மாதிரி தோணுதா?
சார், நான் உங்களை சொல்லவே இல்லை.
Vikram நான் நீங்க என்ன சொல்றீங்களே ஏம்மா, அந்த கேமை நானும் தானே பார்க்குறேன், நானும் தானே பார்க்குறேன், வீக்கெண்ட் நானும் தானே.
ஆ
இப்போ Viyana வை Viyana நல்லா பேசுறீங்கன்னு அட்ரஸ் பண்ணது இல்லையா? நான் Viyana வோட பெர்ஸ்பெக்டிவ் நல்லா இருக்கும் அட்ரஸ் பண்ணது இல்லையா?
ம் ம்
ரொம்ப தெளிவாக பேசுங்க சொல்லி நினச்சி சொல்லுது இல்லையா?
ஆ
அது Viyana வோட ஆட்டம் மிஸ் ஆகும்போது மென்ஷன் பண்ணலையா நான்?
சொல்லியிருக்கீங்க.
ஏன் எதுக்கு இதெல்லாம்? எல்லாரும் இங்கே சமம், எல்லாருடைய ஆட்டம். ஏன்னா யாரோ ஒருத்தருக்கு செல்லம் கொடுத்தாலோ யாரோ ஒருத்தர் வந்து தேவையில்லாமல் மோட்டிவேட் பண்ணாலோ அது ஒருத்தரோட ஆட்டம் இல்லை, அது எல்லாருடைய ஆட்டத்தையும் பாதிக்கும். அந்த ஷோ எப்படி நல்லா இருக்கும்? ஒருத்தருக்கு அப்படி தனியாக கொடுத்தோம், நான் இடம் கொடுத்தா அது ஷோவை கெடுத்துறாதா?
இவளை உள்ள இருக்கும்போது ஒழுங்கா கேம் விளையாடுறீன்னு சொன்னா டைலர் அங்கிள் இந்த ஸ்கர்ட்டை கொஞ்சம் ஏத்தி தச்சு தரீங்களான்னு சொல்லி தெரிஞ்சு விட்டு இங்க வந்துக்கிட்டு இந்த புலம் புலம்புற நீ.
அது இனிஷியல் டைமில் நானே ஒரு ஓகே அப்படின்னு விட்டுருக்கேன். பட்
நீங்கள் முதல்ல எபிசோட ஃபுல்லாக பார்த்தீங்களான்னு சொல்லுங்க. நீங்கள் வீட்டில் இருந்து விட்டுருங்க, இந்த எபிசோட ஃபுல்லாக பார்த்தீங்களா?
எந்த எபிசோடு சார்?
நீங்கள் எந்த எபிசோடு மேலே குறை வைக்கிறீங்களோ அந்த எபிசோட ஃபுல்லாக பார்த்தீங்களா? Vikram இது வரைக்கும் உங்களை யாராவது கேட்காம இருந்திருக்காங்களா? Vikram
அப்படிலாம் இல்லை சார், எல்லாருமே கேட்டிருக்காங்க சார்.
எஃப்ஜே உங்களை கிளி கிளி கிழிச்சாப்ல இல்லையா?
ஆமாம் சார்,
ஆ ஓகே. அப்புறம் நீங்கள் மன்னிப்பு கேட்டு ஏமாத்துறீங்கன்னு உங்களை சொல்லவே இல்லையா யாருமே?
நிறைய பேர் சொல்லியிருக்காங்க சார் என்கிட்ட.
ஆ இந்த சமயத்தில் உங்களுக்கு இந்த பாடம் எடுத்தோ இல்லை Vikram ஐ காப்பாற்றி எனக்கு என்னமா ஆக போகுது,
ஏமா Viyana Vikram காப்பாத்தி விஜய் சேதுபதி என்னமா பண்ண போறாரு பாவம். அட்லீஸ்ட் சாண்ட்ராவை காப்பாத்த போ போராடுறான்னு சொல்லினா கூட ஏத்துக்கலாம்.
எனக்கு என்னமா நடக்க போகுது, இல்லை என்னமா எனக்கு பெனிஃபிட் என்னமா இருக்கு? இந்த ஷோவில் ஒருத்தரை கொண்டு நிப்பாட்டுன்னு வச்சுக்கோங்கம்மா, அது ஷோக்கு பண்ணுற துரோகம். நாங்கள் அதை செய்யவே மாட்டோம். பிரவீன் போகும்போது சொன்ன மாதிரியே Viyana போகிறதுக்கு முன்னாடி இந்த கடைசி ஒரு வாரமும் ரெண்டு வாரம் ஆட்டம் இறங்குனதுல எவ்வளோ கவலைப்பட்டிருப்பேன் தெரியுமா? ஐயோ என்னங்க இந்த பொண்ணு ஆட்டம் இறங்கிருச்சே, கவுண்டர் மிஸ் ஆகுதுன்னு கவலைப்பட்டிருக்கேன்.
கவலைப்பட்டு மட்டும் என்ன ஆக போகுது? ஒன்றும் ஆகாது. ஆக மொத்தத்துல Viyana கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு நிமிஷம் பேசியிருக்கு. கேட்ட கேள்வி Vikram உனக்கு என்ன பண்ணா அப்படின்னு தான் கேள்வி. ஆனா இருபத்தஞ்சு நிமிஷம் பேசியிருக்கு. ஆனா கடைசி வரைக்கும் Vikram என்ன பண்ணான்றத சொல்லவே இல்லை நம்ம.